ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கான market இல் நிஃப்டி ஒரு எதிர்பார்த்த பிரேக் அவுட் வந்து கிடைக்கல. காலையில் market ஓப்பனே வந்து ஒரு -7 பாயிண்டில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஓப்பன் ஆனாலும் market வந்து மேலே 550 25,548 வரைக்கும் மேலே போயிருக்கு. கீழே அதே டேலோ வந்து 25,425 வரைக்கும் டேலோ வந்திருக்கு. அதாவது நேத்திக்கான market இல் லாஸ்ட் வந்து ஒரு 30 மினிட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 75 பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. இன்றைக்கான market வந்து அந்த 75 பாயிண்ட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராவல் ஆகிருக்கு. க்ளோசிங் வந்து திரும்ப ஒரு 2:30க்கு மேலே தான் market நல்லாவே டவுன்ஃபால் கிடச்சி புதுசாக திரும்ப வந்து 425 லோ வந்து வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை உடச்சி தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த பிரேக் அவுட் லெவல்ஸை உடச்சி தான் கீழே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதேமாதிரி 25,500 உடச்சி க்ளோஸ் வச்சுருக்கு. 25,476இல் முடிவடைஞ்சிருக்கு. மைனஸ் வந்து ஒரு 46 பாயிண்ட். இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரி நிஃப்டி, ஏன்னா ஏற்கனவே நிஃப்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக தான் இருக்குது. இதனுடைய ஏற்ற இறக்கம் நாளைக்கு கண்டினியூ ஆகுமா? இன்கேஸ் இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும், கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பெரிய ஏற்ற இறக்கம்லாம் இல்லை, ஒரு நல்ல ஒரு அதாவது நேத்திக்கான போன ஹை போயிருக்கு. திரும்ப எங்கேருந்து market நேற்று ஹை எடுத்துச்சு போனதோ அதே லெவலில் உடச்சி திரும்ப கீழே வந்து 425 வரைக்கும் லோ வச்சுட்டு 25,476இல் க்ளோஸ் வந்து வச்சுருக்கு. இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கு எக்ஸ்பைரிக்கான இன்கேஸ் மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னா 25,550 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா 25,670 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா 25,720 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். இப்போ நாளைக்கான market இல் கீழே வரும்போது சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் வந்து 25,700 380 வந்து ஒரு சப்போர்ட்டாகவும், 25,320 வந்து ஒரு சப்போர்ட்டாகவும், 25,250 வந்து ஒரு சப்போர்ட்டாக கீழே ஆக்ட் ஆகும். இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. இப்போ மேலே நாளைக்கான எக்ஸ்பைரி இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக 500ஐயும் பிரேக் பண்ணல, 550ஐயும் பிரேக் பண்ணல. லாஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா market நல்லாவே வந்து ஒரு செல் ஆஃப் நடந்திருக்கு. கீழே 500 பிரேக் பண்ணி 450ஐயும் உடச்சி 425 வரைக்கும் வந்திருக்கு. இப்போ யூரோப் மார்க்கெட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆகி பாசிட்டிவாக தான் க்ளோசிங்கில் இருக்குது. ஏஷியன் market வந்து ஒரு மிக்சடாக இருக்குது. ஒரு market வந்து ப்ளஸ்லேயும் ஒரு market வந்து மைனஸ்லேயும் இருக்கிறதுனால நாளைக்கு மோஸ்ட்லி நம்ம market வந்து இன்கேஸ் ஒரு கேப் அப்பில் கிடைக்கும் போது, அதாவது கேப் அப் அப்படிங்கிறது ஒரு 500க்கு மேலே ஓப்பன் ஆகும்போது, அதாவது 25,500க்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப இந்த ரெசிஸ்டன்ஸ் 25,550 வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த மேஜர் ரெசிஸ்டன்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா 600 650 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து வீக்லினுடைய எக்ஸ்பைரினால இந்த லாஸ்ட்டு 3 டேஸுமே market வந்து ஒரு ஏற்ற இறக்கமாக தான் இருந்துச்சு. இதனுடைய கண்டினியூஷன் வந்து நாளைக்கும் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம். அதேமாதிரி கீழே செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 25,400 பிரேக் பண்ணால் மட்டுமே 25,400, அதாவது இந்த லெவல்ஸை உடச்சி market வந்து சஸ்டெயினாக கீழே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் வந்து பண்ணணும். பொதுவாக நாளைக்கான எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை வந்து ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கிட்டு, அதாவது 25,400 உடைக்காமல் market மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பை அண்ட் டிப் அந்த ஒரு டெக்னிக்கில் வந்து நாளைக்கு வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் அந்த மாதிரி அதாவது 25,400க்கு மேலேயே இருந்தால் மட்டும்தான் இந்த லெவல்ஸ். 25,400 உடைச்சது அப்படின்னா நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் வந்து விட்டுற வேண்டியதான். செல்லிங் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சிடர் பண்ணணும். திரும்ப இந்த லெவல் சப்போர்ட் எடுத்து மேலே போச்சு அப்படின்னா 500 550 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே நம்ம பை அண்ட் டிப் அந்த ஒரு டெக்னிக்கில் வந்து, அதாவது 25,400க்கு மேலேயே market இருக்கிற வரைக்கும் இந்த லெவல்ஸை நம்ம ஸ்டாப் லாஸாக கன்சிடர் பண்ணி நம்ம வந்து பையிங் எடுத்தால் மேலே வந்து 500 550 ரேஞ்ச் வரைக்கும் இருக்கும். இன்கேஸ் இந்த லெவலை உடச்சி market வந்து கீழே இருக்குது, 25,400 உடச்சிருச்சு அப்படின்னா திரும்ப மார்க்கெட்டால் மேலே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.